ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு வந்து ஒரு பைனாப்பிள் எடுத்து தோல் சீவிட்டு பாதி பைனாப்பிளை கட் பண்ணி பொடியாக வச்சுக்கிட்டேன் ஒரு கிண்ணத்தில். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை தான் கணக்கு. நான் 1.5 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன், 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து 3.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம், அது கரெக்டாக இருக்கும். இது பாதி பழத்தை மிக்சி ஜாரில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் நெய் விட்டு முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு ரவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. 3 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருந்தேன், அதை விட்டு நல்லா கொதி வந்தோடனே சர்க்கரை போட்டு, கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கிட்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சோடனே ரவையை போட்டு முக்கால் பதம் வெந்த உடனேயே நம்ம அந்த அரைச்சி கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளையும் செரி பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் முந்திரி பருப்பு. நம்ம வேணும்னா வேறு எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு.